வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: மனிதனின் வாழ்வும் அறிவின் வளர்ச்சியும். ஆதி மனிதன் இயற்கையின் தன்மாற்றத்தால் தோன்றினான். மற்ற உயிர்களைப் போன்று இயற்கை ஒட்டி வாழ்ந்தான். வருடங்கள் பல ஆயிரம் கடந்து செல்ல செல்ல மனித இனம் பெருகிக் கொண்டே வந்தது. யூகிக்கும் திறனும் சிந்தனை ஆற்றலும் மனிதனிடம் வளர்ந்தன. அறிவாற்றலாலும் செயல் திறமையாலும் இயற்கை வளங்களை வாழ்வின் வளங்களாக உருமாற்றி அனுபவிக்கும் சிறப்பு வளர்ந்தது. இங்குதான் மனிதனின் வாழ்வில் சிக்கல்கள் பல தோன்றின. எச்செயலுக்கும் அதற்கேற்ற விளைவு உண்டு என்பதுவே இயற்கையின் ஒழுங்கமைப்பு. மனிதனின் செயல்களின் விளைவாக இன்பங்கள் பெருகின. அதே நேரத்தில் துன்பங்களும் பெருகின. இன்பத்தின் அளவு முறை பெருகும்போது அதுவே துன்பமாக மாறுகிறது என்ற உண்மையை மிக சிலரே உணர்ந்தனர். புலன் உணர்வால் படர்க்கை நிலை எய்தி இன்ப துன்ப சூழலில் சிக்கி நிற்கும் மனிதனுக்கு அறிவில் ஒரு மயக்கம் தோன்றியது. மனிதனால் அந்த மயக்கத்திலிருந்து தன்னை மீட்டுக்கொள்ள முடியவில்லை. மயக்கத்தில் மூழ்கிய மக்களுக்கு அறிவில் நிகழும் மாற்றங்களை உணர்ந்து கொள்ள முடியாது. இந்த மயக்கத்தில் அளவு முறை மீறியதால் துன்பமாக மாறி வருந்தும் இன்பத்தையே பெருக்க முயல்கின்றனர். ஞானியர்களும் மகான்களும் மக்கள் அறியாமையில் துன்பங்களை பெருக்கிக் கொண்டு அவற்றில் சிக்கித் தவிக்கும் நிலையைக் கண்டு உருகினர். சிந்தனை திறன் உடைய மக்களுக்கு அறிவு நிலையை விளக்கி தாங்களே தெளிந்து வாழ்வாங்கு வாழ வழிகளை காட்டினர். சிந்தனை திறன் இல்லாத மக்களுக்கும் செயல் ஒழுக்கம் காட்டி துன்பத்திலிருந்து விடுபட்டு வளமாக வாழவும் வழிகாட்டினர். முதலாவது ஞான நெறி எனவும் இரண்டாவது பக்தி நெறி எனவும் வழங்கப்பட்டது. நாட்கள் செல்ல செல்ல இந்த நிலை மாறியது. பக்தர்களே மத தலைவர்கள், அதாவது பக்தி நெறிக்கு தலைவர்களாகும் சூழ்நிலை உருவானது. விளைவு என்ன? ஒரு குருடன் பல குருடர்களை வழிநடத்துவது போல பக்தி நெறி நின்றோர் வாழ்வில் இருள் சூழ்ந்து கொண்டது. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருடும் குருடும் குருடாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே. திருமந்திரம். பொருள்: அறியாமையை அறிவினால் போக்கும் குருவினை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அறியாமையை நீக்காத குருவினை ஏற்றுக்கொள்வர்.
அது குருடனும் குருடனும் சேர்ந்து குருட்டுத்தனமாக ஆடி இரு குருடர்களும் அறியாமையால் குழியில் விழுவது போலாம். ஞானமில்லாத குரு ஞானத்தை உபதேசிப்பது ஒரு குருடன் மற்றொரு குருடனுக்கு வழிகாட்டுவது போலாம். இருவரும் கெடுவர். இந்த நிலைமையால் தான் ஞான மார்க்கத்தின் தேவை நன்கு உணரப்பட்டது. உயிர் மையத்தில் அமைந்த அறிவானது ஐம்புலன் வழியே உலகின் மீது படரும் போது தான் உணர்ச்சிகளாக மனமாக இயங்குகின்றது. அப்போது தன்னை மறந்து மயக்க நிலையில் செயல்புரிகின்றது. அதே மனம் அகநோக்கு தவத்தின் மூலம் தனது மூல நிலையை, இருப்பாற்றல் நிலையை உணரும் போது அறிவில் முழுமை பெறுகிறது. மெய்யுணர்வும் விளங்குகின்றது. இந்த முழுமை பெற்ற நிலையில் ஒரு விழிப்புணர்வு பெற்று அந்நிலை மறவாத தெளிவோடு உலகை தொடரும் போது அதே உயிர் தெளிந்த அறிவாக விளங்குகின்றது. உயிர் படர்க்கை நிலையில் மனம், உணர்ச்சிகள் அடக்க நிலையில் உயிர், இயக்கம் கழிந்த ஒடுக்க நிலையில் அதுவே இருப்பாற்றலாகிய மெய்ப்பொருள். ஒன்றின் இருப்பு எழுச்சி இயக்க வேறுபாடுகளே மனம், உயிர், தெய்வம் நிலைகளாகும். ஒன்றின் இருப்பு எழுச்சி இயக்க வேறுபாடுகளே மனம், உயிர், தெய்வ நிலைகளாகும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு மனிதனின் வாழ்வும் அறிவின் வளர்ச்சியும். மெய்யன்பர்களே, மனித வாழ்க்கை என்பது ஆறாவது அறிவுடன் கொடுக்கப்பட்டு அதற்கு என்று ஒரு நோக்கம் என்ற அடிப்படையில் இந்த இறைநிலை தன்மாற்றமடைந்து வந்திருக்கிறது. ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு நோக்கம் என்று இருப்பது போல் மனிதன் என்பதற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. சரி, இப்போ அந்த மனித வாழ்வின் நோக்கம் என்ன, அதன் தத்துவம் என்ன, அது எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை விவரிப்பதுதான் அருட்தந்தை அவர்களது வாழ்க்கை தத்துவம். இப்போ அந்த நிலையில் வந்த மனிதன் அவனுடைய அறிவு வளர்ச்சி அடைகிறது என்ற நிலையில் பார்க்கும் பொழுது இந்த ஆறாவது அறிவு என்பது அதற்கு ஒரு இயற்கை ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதாக மாறியது. அதன் அடிப்படையில் இந்த ஆறாவது அறிவு என்பது வளர்ச்சி பெறுகிறது என்ற நிலையில் எவ்வாறு வளர்ச்சி பெற்றது என்று சொன்னால், முதலில் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கான வளர்ச்சி என்பதுதான் அறிவின் வளர்ச்சி. அறிவின் வளர்ச்சி என்பதுவே இதுதான். அப்போ ஐயறிவு ஜீவன் முறை இயற்கையில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே துய்த்து தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்ளக்கூடியதுதான் அந்த ஐயறிவு ஜீவன் வரை. அப்போ என்ன உணவு பயிர்கள், அந்த காய்கனிகள் என்ன விளைந்து இருக்கிறதோ அதை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அதே போல் தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாத்து கொள்வது என்பதற்கு அது தனியாக வேறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் இயற்கை அவற்றிற்கு அந்த சீதோஷ்ண நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த ரோமம் என்பதையெல்லாம் அமைத்து கொடுத்தது. அந்த மழை என்பதிலிருந்து அதை காத்துக்கொள்ள குகைகளையும் பொந்துகளையும், அதாவது இதற்குள்ளாக போய் அடைந்து கொள்வது என்ற அடிப்படையில் வலை தோண்டிக் கொள்வது, இவ்வாறு அவை வாழ்ந்து கொண்டு இருந்ததை பார்க்கிறோம். ஆனால் மனிதன் இங்கு இந்த மூன்று தேவைகளிலும் என்ன செய்தான்? அந்த அறிவின் வளர்ச்சி, உணவை இவன் பக்குவப்படுத்தி அதை பதப்படுத்தி சமையல் செய்து அதை ருசியாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைக்கு வளர்ந்தான். அது மட்டுமல்ல, சமுதாயமாக கூடி வளர்ந்து வளர்ச்சி அடைந்த பிறகு இந்த உணவை இவனே உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த விவசாயம் என்பதை அவன் வளர்ந்தான். அப்போ மனிதனின் அறிவின் வளர்ச்சி என்பது, முதல் வளர்ச்சி என்பது எங்கு தொடங்கியது என்று சொன்னால் விவசாயம் என்பதில் தான் தொடங்கியது. ஏனென்று சொன்னால் இந்த தேவைகளிலேயே அடிப்படையான தேவை என்று சொன்னால் அது உணவு, நீர், இந்த இரண்டும் தான். அப்போ அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்ததுதான் அறிவின் வளர்ச்சி. அந்த அளவுக்கு வந்த பிறகு உணவு முழுமையாக மனிதனுக்கு கிடைக்கப்பட்ட பிறகு தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பதற்கான நிலையில் அவன் அந்த அறிவின் வளர்ச்சி எப்படி வந்தது என்று சொன்னால், இலைதழைகளை உடையாக அணிய ஆரம்பித்தான். அதன் பிறகுதான் உடை தயாரித்தல் என்ற நிலைக்கு மனிதன் உயர்ந்தான். அப்ப அந்த அடிப்படையில் அந்த விவசாயம் என்பதை உணவுக்காக விவசாயம் என்ற நிலையில் இருந்தது. அடுத்து என்ன ஆகியது? அந்த விவசாயத்தின் மூலமாகவே உடை தயாரித்தல் என்ற நிலைக்கு வந்தான். இந்த விவசாயம் என்பது இப்பொழுதெல்லாம் நாம் எப்படி பார்க்குறோம்னா, விவசாயம் என்பது உணவுக்கு மட்டும்தான் என்று ஒரு பார்வை இருக்கிறது. இல்லை, உடை தயாரிப்பதும் அந்த விவசாயத்தின் அடிப்படையில் தான் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே கெமிக்கலாக மாறிட்டதுனால நமக்கு அது தெரியல. ஆனால் அந்த காலத்திலே பருத்தி என்பது தான் நூலாக மாறி ஆடையாக மாறியது. பருத்தி ஆடைகள் என்பது அது ஆரோக்கியமாகவும் இருந்தது, தட்பவெப்பத்திலிருந்து காக்கக்கூடியதாகவும் இருந்தது. முழுக்க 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 அப்படித்தான் ஆடைகள் இருக்கும். அந்த குளிர் பிரதேசம் என்று சொல்லும் பொழுது அங்கு கம்பளி ஆடைகள் என்று இருந்தது. இந்த இரண்டு தான் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த அறிவின் வளர்ச்சி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது ரொம்பவும் கஷ்டப்படாமல் சுலபமாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் எளிதாக பெற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் அது விலை குறைவாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி அந்த அறிவின் வளர்ச்சி கூடும் பொழுது அது என்ன ஆகியது? அது ரசாயனங்கள், கெமிக்கல் மூலமாக இவன் நூல் தயாரிக்க ஆரம்பித்து அப்படி வந்து விட்டது. இப்பொழுதெல்லாம் அந்த பாலிஸ்டர் போன்ற அந்த ரசாயனத்தினால் ஆகக்கூடிய உடைகள் தான் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அதுவெல்லாம் உடலின் தட்பவெப்ப நூலை பாதுகாக்கக்கூடியதாக இல்லை என்பதை அறிந்து கொள்வதற்கு இவ்வளவு காலமாகியது. ஒரு காலகட்டத்தில் அந்த பருத்தி ஆடைகள் என்பதிலிருந்து விலகி முழுமையாக இந்த ரசாயனத்தின் ஆடைகளுக்காக மாறிய மனிதன் இப்பொழுது அந்த பருத்தி ஆடைகள் என்பதற்கு திரும்பும்போது அது பன்மடங்கு விலை உயர்ந்ததாக இப்பொழுது மாறிவிட்டதை பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது உணர்கிறான், இதுதான் தட்பவெப்பத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுத்தது என்பதை இப்பொழுது உணர்கிறான். அப்போ அந்த அறிவின் வளர்ச்சி ஒரு காலகட்டம் வரை அது இயற்கையை ஒட்டியும் தேவையை ஒட்டியும் அது துன்பமாக மாறாத அளவில் வளர்ச்சி இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது துன்பமாக மாறினாலும் பரவாயில்லை, அது எளிதாக கிடைக்க வேண்டும், எளிமையாக கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அது அந்த அறிவின் வளர்ச்சி சென்றது தான் இப்பொழுது இந்த துன்பங்கள் அதிகமானதுக்கு காரணம். அதே போலத்தான் இந்த விவசாயத்தையும் அப்படி செய்து விட்டார். விவசாயத்திலும் குறைந்த காலத்தில் அதிகமான நிலையில் அது பொருள் விளைச்சல் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து அதையெல்லாம் கண்டுபிடித்து விட்டார். 6 மாதத்தில் 20 மூடை விளையக்கூடிய அந்த பயிர் 3 மாதத்தில் 40 மூடை கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதை சாதனை என்று அவன் செய்து விட்டான். ஆனால் அவனுக்கு அந்த இயற்கையின் தன்மைகள் என்பது தெரியவில்லை. இவன் இந்த வளர்ச்சி, அறிவின் வளர்ச்சி என்பது எப்படி போய்விட்டது என்று சொன்னால், அதாவது உருவம் என்பதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இந்த அறிவின் வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சியாக மலர்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உருவம் என்பது மட்டும் அல்ல, உருவம் என்பதற்கு மேல் அத்தன்மை என்பது மிக முக்கியம் என்பதை இந்த விஞ்ஞானம் அறியவில்லை. இப்பொழுதுதான் மனிதர்கள் உணர்கிறார்கள் இதில் தன்மை இல்லை என்பதை. இதை உணர்வதற்கு பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் ஆகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடங்களுக்குள்ளாக இந்த விஞ்ஞான வளர்ச்சி அபரிமிதமாக வளர்ச்சி, இந்த அறிவின் வளர்ச்சி முறையான வகையில் வளரவில்லை, அது தடம் மாறி வளர்ந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இப்பொழுதுதான் உணர்கிறோம். பசுமை புரட்சி என்று, விவசாய புரட்சி என்றெல்லாம் செய்தார்கள். செய்தவர்களே இப்பொழுது நாங்கள் பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று இப்பொழுது சொல்லுகிறார்கள். எல்லா வகையிலும் அப்படித்தான். ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இது மனிதனுக்கு கெடுதலானது, அதை நாங்கள் நிராகரிக்கிறோம், பேர்ன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே அப்படி மாறிக்கொண்டு இருக்கக்கூடியது. அப்போ இன்றைக்கு அறிவின் வளர்ச்சி தடம் மாறி சென்ற வளர்ச்சி இப்பொழுது அதனுடைய முறையான அந்த தடத்தை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். அதே போல வீடு கட்டுதல் என்பதில் இப்பொழுது அதீதமாக அது வளர்ந்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதில் என்ன ஆகியது என்று சொன்னால், வசதிக்காக சௌகரியமாக இந்த தேவைகளை அனுபவிப்பது என்பதற்காக இந்த அறிவின் வளர்ச்சி இருந்ததினால் அது ஒன்றும் தவறாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த ஆடம்பரம் என்ற நிலைக்கு செல்ல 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 அது என்ன ஆகிறது என்று சொன்னால், ஒரு சாரார் மிகவும் ஆடம்பரமாகவும் ஒரு சாரார் தேவையே இல்லாத நிலைக்கும் அந்த ஏற்றத்தாழ்வை கொடுக்கக்கூடியதாக மாறிவிட்டது. இப்போ இதெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் யார் அதை மாற்றுவது சமுதாயத்தில் என்று சொன்னால், இதெல்லாம் இயற்கையை உணர்ந்து வாழ்வதற்கு அங்கு பெரியவர்கள் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஞானம்தான் பக்தி வழியாகவும் ஞான வழியாகவும் இங்கு கொடுக்கப்பட்டது. ஞானியர்கள் அதை கொடுத்தார்கள். ஆனால் அந்த பக்தி வழி அந்த காலத்தில் அந்த அறம் சார்ந்த நிலையில் அந்த பக்தி வழி இருந்தது. ஆனால் அந்த கொடுத்தவர்களுக்கு அப்பால் அவர்களுடைய சீடர்கள் எல்லாம் தலைவராக மாறிய பிறகு வெறும் சடங்குகளாக மாறிவிட்டதை தவிர அந்த சடங்குகள் மட்டுமே இருந்தது, அதனுடைய கருத்து இல்லாமல் அது விலகி நிற்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அவ்வாறு சடங்காக நின்றது இப்பொழுது என்ன ஆகிவிட்டது? அந்த சடங்குகள் முழுவதும் வியாபாரமாக ஆகிவிட்டது. ஆக இப்பொழுது பக்தி வழி என்பது மனிதனை இதை எல்லாத்தையும் புரிந்து கொண்டு இயற்கையின் வழியில் வாழ்வதற்கு அது வழி நடத்துகிறதா என்றால் இல்லை. அது முழுக்க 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 வியாபாரமாக மாறிவிட்டது. அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? விளக்கம் சொல்லக்கூடிய அளவில் ஞான நெறி இங்கு கொடுக்கப்பட்டால்தான் இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும் என்ற நிலை வரும்பொழுதுதான் vethathiri maharishi போன்ற ஞானியர்கள் வருகிறார்கள். அவர்கள் இதை விளக்கம் கொடுத்து இவற்றை விஞ்ஞான ரீதியாக அதை விளக்கி அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ஞான மார்க்கம் என்பதை வைத்துக்கொண்டு, அந்த பெயரை வைத்துக்கொண்டு, இதை சாதகமாக எடுத்துக்கொண்டு வியாபாரமாக மாற்றக்கூடிய பல அமைப்புகள் இப்பொழுது தோன்றிக்கொண்டே இருக்கிறது. ஈசல் புற்று தோன்றியது போல் ஆங்காங்கே தோன்றிக்கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். அதாவது ஒரு மகானிடம் அந்த ஞான தத்துவங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு அதை மக்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றி அதை வியாபாரமாக மாற்றக்கூடிய ஒரு அந்த அறிவு, இது அறிவின் வளர்ச்சி என்று சொல்லுகிறார்கள். இது எல்லாமே அறிவின் வளர்ச்சி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது இப்பொழுது வியாபாரமாக அதுவும் மாற்றப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் மனிதர்கள் அறியாமையில் போய் சிக்கிக்கொள்கிறார்கள். அங்கும் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடியது இருக்கிறது. ஆக இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கை அதனுடைய நோக்கத்தின் அடிப்படையில் வாழ்ந்து, நோக்கத்தின் அடிப்படையை நாம் நிறைவு செய்கிறோமோ இல்லையோ, துன்பமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் அல்லவா? அந்த துன்பமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னாலே இந்த உண்மையான ஞானம் என்பது இங்கு ஒவ்வொருவருக்கும் புரியப்பட வேண்டும். அந்த விழிப்பு நிலை வர வேண்டும். அப்பொழுதுதான் இங்கு மாற்றம் வரும். அப்படி என்றால் அது எப்பொழுது வரும்? இன்பம் துன்பம் துன்பம் என்று துன்பம் அதிகரிக்கும் போது இதற்கு உண்மையான தீர்வு எங்கே என்று தேடுவார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் இந்த உண்மையான தத்துவத்துக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது அதற்கு தற்காலிக தீர்வு தருகிறேன் என்ற அடிப்படையில் இந்த aanmeegam வளர்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதுவும் தற்காலிக தீர்வு தான் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய காலம் என்பதும் இன்னும் சற்று காலத்தில் வரும். ஆக அதன் அடிப்படையிலே நாம் தமிழானந்த யோகத்திலே முழுமையான வாழ்க்கை கல்வி என்பதை உள்ளது உள்ளபடி அப்படியே நாம் எடுத்து உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சமுதாயத்தில் அதற்கு மதிப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. இங்கு வரக்கூடிய கேட்கக்கூடிய அன்பர்களுடைய எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கிறது. நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்று. ஆனால் நாம் ஒன்று மட்டும் சொல்லுகிறோம், இவர்கள் அனைவரும் ஓரளவுக்கு அதில் தெளிந்து உண்மையை அறிந்து கொண்டு உண்மையில் வாழ வேண்டும் என்பவர்கள் மட்டும்தான் இங்கு இருக்கிறார்கள்.
அதனால் குறைந்த அளவில் இருந்தாலும் அது அதனுடைய தரத்தோடு இருந்தால் போதும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது maharishi கூட அந்த காலத்தில் சொன்னாங்க, I want quality not quantity என்று சொல்வார். இத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்தோம், அதெல்லாம் தேவையில்லை, எத்தனை பேர் மாற்றம் அடைந்தார்கள் என்று கேட்பார். ஆனால் இப்பொழுது அப்போதெல்லாம் maharishi இருக்கும் பொழுதே அந்த கேள்வியை கேட்டார். இப்பொழுதெல்லாம் இத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்தோம், எவருமே மாற்றம் அடையவில்லை. எத்தனை பர்சன்டேஜ் மாற்றம் இருக்கிறது? 100% மாற்றமே அடையவில்லை. ஆனால் என்ன மாற்றம் நடந்திருக்கிறது? இந்த கட்டடங்கள்லாம் புதுசாக கட்டியிருக்கோம், அந்த கட்டடங்கள்லாம் மெயின்டைன் பண்ணுறோம், எல்லாருக்கும் கார் வாங்கிட்டோம், எல்லாரும் சம்பளம் கொடுக்குறோம், இதெல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறோம், இதுதான் நடக்குதே தவிர மாற்றம் என்பது இல்லவே இல்லை. 100% மாற்றம் என்பதே இல்லை என்ற நிலைக்கு இப்பொழுது தத்துவம் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்போ maharishi அவர்கள் அதனால்தான் அந்த காலத்திலே என்ன சொன்னார்? இது போதனை மார்க்கமாக இருக்கக்கூடாது, சாதனை மார்க்கமாக இருக்க வேண்டும். சாதனை என்று சொன்னால் அந்த சாதனை என்பதை நாம் இப்பொழுது புரிந்து கொள்வதும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலையாக மாறுகிறது. சாதனை மார்க்கம் என்று சொன்னால் எது சாதனை மார்க்கம்? செயல் மாற்றம் என்பதுதான் சாதனை மார்க்கம். இங்கே என்ன ஆயிடுச்சு? நிறைய பேரை கூட்டி நிறைய டொனேஷன் வாங்கி அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆனார்னா அவர் சாதனை மார்க்கம் என்று இப்போ அவர் சாதனை செய்து கொண்டிருக்கிறார், இத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது சாதனை என்று சொல்லுகிறார்கள். அப்படி கொடுத்து விட்டு அவர் அத்தனை பேரிடமும் அவர் என்ன செய்து வருகிறார்? அவர் நன்கொடை வாங்கிக் கொள்கிறார், அவர் வசதியாக வாழ்ந்து கொள்கிறார். இது ஒரு சாதனை. இது தனி மனிதனுடைய சாதனையாக இருக்கிறது. அதை சொல்லவில்லை maharishi அவர்கள். சாதனை மார்க்கம் என்று சொன்னால் இந்த தத்துவம் அவரை செயல் மாற்றம் செய்திருக்க வேண்டும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்திருக்க வேண்டும். அதுதான் உண்மையான அறிவின் வளர்ச்சியாக இருக்கிறது. ஆக அந்த ஆறாவது அறிவு என்பது திசை மாறி சென்று இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அது முதலில் அது சரியான தடத்திற்கு வர வேண்டும். அதன் பிறகுதான் அது வளர்ச்சி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அறிவின் வளர்ச்சி என்பது வளர்ச்சி அடையுமே தவிர இப்பொழுது இருக்கக்கூடிய தடம் மாறிய நிலையிலேயே அந்த அறிவு வளர்ச்சி அடைந்து கொண்டு சென்றால் இது இன்னும் ஒரு பெரிய பாதாளத்தில் போய் விழுந்துவிடும் என்ற ஒரு நிலைதான் நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. ஆக முதலில் நாம் அதை சரியான தடத்திற்கு கொண்டு வர வேண்டியது நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் ஒரு பணியாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த அறிவின் வளர்ச்சி என்பது இருக்கட்டும். இப்பொழுது நாம் எதை செய்யக்கூடாது, எங்கு தவறி இருக்கிறோம் என்பதை உணர்வதற்கே இப்பொழுது காலம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு அந்த ஆன்மீகத்தின் ஞானத்தின் பாதையில் அறிவின் வளர்ச்சியில் பயணிப்போம். முதலில் மாறிய தடத்திலிருந்து சரியான தடத்துக்கு வருவதே நமது நோக்கம். அதன் பிறகு வாழ்வின் நோக்கம் என்பதை பற்றிய ஆழ்ந்து சிந்தனை செய்து அதன் வழியில் பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.